அனல் மின் நிலையத்தை நீட்டிப்புல மின் மும்முரம் காட்டுது. காட்டுப்பள்ளியில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் துறைமுகம் கட்டுவதில் முனைமம் காட்டுது. ஐயாயிரம் ஏக்கரில் விண்ணூர்தி நிலையம் கட்டுவதில் முனைப்பு காட்டுது. அது எதில் காட்டலை? எங்கெங்கே காசு வருமோ அங்கெல்லாம் காட்டுது. அதில் ஒன்று இது vallalar பெருந்தகையினுடைய அந்த இடத்துல வந்து மக்கள் நின்று வழிபடுகிற பெருவெளியில vallalar ஆராய்ச்சி மையம் ஆய்வு மையம் கட்டுறோங்குது. vallalar ஆய்வு மையத்தை vallalar பெயரில் பண்பாட்டு ஆய்வு மையத்தை நீங்க செய்யறதில்ல இங்க இருக்கிற யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மகிழ்ச்சி தான், பெருமை தான் செய்யுங்க. ஆனால் அந்த இடத்த விட்டுருங்கிறோம். அது லட்சக்கணக்கான என் மக்கள், பத்து லட்சத்துக்கு குறையாத என் மக்கள் பல ஆண்டுகளாக நின்று வழிபடுகிற ஒரு வழிபாட்டு peruveli அது. அது அது வந்து அந்த இடத்த நீங்க தொடாதீங்க. ஆய்வு மையத்தை அங்கேதான் நடத்தணுமா? வேற இடத்துல நீங்க கட்டலாம்ல. அவர் பிறந்த இடத்துல போய் கட்டலாம். இல்லை இது தண்ணி வேற இடத்துல ஒரு நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கரோட கட்டுங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அந்த இடம் மக்கள் நின்று வழிபடுகிற இடம். மக்களுடைய குரல் என்ன? வேண்டாம்னா இல்லை, இந்த இடம் வேண்டாம்ங்கிறாங்க. இப்ப தைப்பூசத்துக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் நின்று வழிபடுவாங்க. அதுக்கான இடம் அதுல இருக்கா? எதுக்கு நீ அவசர அவசரமா தோண்டி? நாங்க கேட்ட எதையாவது இந்த அரசு செஞ்சிருக்கா? எதையாவது செஞ்சிருக்கா? மீத்தேன் வேண்டாம்னா தோண்டுவேன். இதை தோண்டும் பண்ணாங்க. ஏரி குளங்களை ஆழப்படுத்து தோண்டும் மூடுவேன். ஒன் உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்ண? எதையாவது ஒண்ணு மக்கள் இந்த ஏர்போர்ட் சரியில்லை, வசதியான ஏர்போர்ட் வேணும்னு ஒரு பயணி அந்த ஏர்போர்ட் வாசல் நின்று போராடி நீங்க பாத்தீங்களா? இல்ல. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, எங்களுக்கு வசதியான பேருந்து நிலையம் வேணும்னு ஒரு ஒரு பயணி உட்கார்ந்து அந்த பேருந்து நிலையத்துல போராடி குரல் எழுப்பி நீங்க பாத்தீங்களா? அப்புறம் எதுக்கு அங்க நானூறு கோடிக்கு அந்த கிளாம்பாக்கத்துல போய் கட்டினேன். அது உங்களுக்கு தெரியுமா? இங்கிருந்து ரெண்டு மணி நேரம் போகணும் சென்னையில இருந்து. இப்ப தலைநகர் சென்னையில பேருந்து நிலையம் இல்லை தெரியுமில்ல உங்களுக்கு? நான் எங்கிருந்து வந்து இறங்கினாலும் அங்கிருந்து வர கிளாம்பாக்கத்துக்கு ஆயிரம், எங்க ஊர்ல இருந்து வர கிளாம்பாக்கத்துல இருந்து சென்னைக்கு வர ஒரு ஆயிரம். இந்த மாதிரி அறிவார்ந்த ஆட்களை எங்கேயாவது நீங்க பாத்திருக்கியா? எது ஒன்னாவது நாங்க கேட்டதை செஞ்சிருக்கியா? ஆயிரம் ரூபா கேட்டு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுங்கன்னு எந்த எங்க அம்மா பெரியம்மா வீதியில நின்னாங்க? ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு கல்லூரிக்கு போய் படிக்க போற எந்த எங்க அக்கா தங்கச்சி வீதியில நின்னாங்க? ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு எந்த என் தம்பி தமிழ் மகன் ரூபா கொடுங்கன்னு கேட்டான்? ஒன்னும் இல்லை. நல்ல கல்வியை கொடு, படிச்சுட்டு வந்தா வேலை கொடு, இதான் கேட்கிறான். அதை கொடுக்கல. இது வேண்டாம்ங்கிற இங்க போய் பெருவெளியை தோண்டி இங்கதான் ஆராய்ச்சி மையம் கட்டுவோங்கிற. நீ கட்டு வேணான்னு சொல்ல, வேற இடத்துல கட்டு. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் தம்பி ஆடுறது. மக்களுக்கென்று படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை. மாசத்துன்னு சொன்னது மக்களுக்கென்று இன்று ஒரு படை இருக்கு. நீ ஒன்னும் பண்ண முடியாது. நீ பெருவெளியில நீ கட்டிரு பார்ப்போம், இல்ல டங்ஸ்டன் சுரங்கம் தான் தோண்டிரு, இல்ல இப்ப ஒரு இப்ப இருபத்தி ஆறு ஏக்கர் எடுக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்க, எடுத்துரு பார்ப்போம்.
எடுக்க முடியாது. கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எனக்கு எதுக்கு நான் தான் அந்த பெருவெளியை விட்டுட்டு வேற இடத்துல கட்டுங்கிறேன். டங்ஷன் அதெல்லாம் வேணான்றேன். தம்பி, எங்க முன்னோர்கள் இந்த நிலத்துல ஒருபடி மண்ணை ஊரான் தொடக்கூடாதுன்னு தான் போராடி தூக்குல தொங்கினான், செக்குல தான் செத்தான். அவன் வாரிசுகள் நாங்க. என் நிலத்தை எந்த வடிவத்திலும் என் நிலத்தின் வளத்தையோ கெடுக்கவோ என் மக்களின் நலத்தை கெடுக்கவோ நாங்க ஒரு காலத்துல அனுமதிக்க முடியாது. அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லை. வளர்ச்சிக்கு எதிரானவன், ஆமா எதிரானவன் போ. முதல்ல வளர்ச்சி எதுன்னு பேசுவோம் வா. வளர்ச்சி எது? முதலாளிகளின் வருவாய் பெருக்கத்துக்கான கட்டமைப்பே நீ வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கிற. நீ வயிறு நிறைய நீ பசியை போட்டுட்டு வயிறு பூரா பத்தி எரியுது பசி, நீ வானூர்தியில பறக்கிறத பத்தியே யோசிச்சுட்டு இருக்க. என் விளைநிலங்களை எடுத்துட்டு விண்ணூர்தி கட்டுற. விண்ணூர்தியில போறவனுக்கு சோறு யார் கொடுப்பா? புவியிலிருந்து தானே போகணும். கார்ல போறவனை பத்தி கவலைப்படுற. எட்டு வழிச்சாலை கார்ல போறவனுக்கு நீரும் சோறு எவன் கொடுப்பான்? விவசாயி தானே கொடுக்கணும். அதையும் கொஞ்சம் யோசிங்க. தேவையற்ற போராட்டங்களை எங்கள் மீது திணிக்கிறீங்க. போராடுற எங்களை சமூக விரோதிகள், நகர்ப்புற நக்சல்கள், பாசிஸ்டுகள், செப்பரேட்டிஸ்டுகள், இதெல்லாம் குற்றச்சாட்டுகளை வச்சு வழக்கு போடுறீங்க. இந்த பெருவெளிக்கு எங்க எங்க மூதாதை வள்ளுவ பெருமானார் இருக்கும்போது இடம் கொடுத்த மேல நீ வழக்கு போட்டிருக்க இருபது பேர் மேல. இதெல்லாம் கொடுமை இல்லையா? இதுதான் அரசு ஆக்கிரமிப்புங்கிறது. நீ புதுசா எனக்கு இடம் தரல, இருந்த இடத்த நீ எதுக்கு ஆக்கிரமிக்கிற?